இது சண்டே எடுத்த வீடியோ. இங்கே இருக்கனால, ஹொசூரில் இருக்கனால குலோப் ஜாமுன் மட்டும்தான் போட்டேன். மற்றபடி சாப்பிட்றதுக்கு ஆள் கிடையாது. அன்றைக்கி நைட்டு பார்த்திங்கன்னா தேவையான 2 நாளைக்கு தேவையானதெல்லாம் ப்ரிப்ரேஷன் பண்ணி வச்சுட்டேன். என்னோடய ஃப்ரெண்டும் ஃப்ரெண்டோட ஹஸ்பண்டும் தான் வராங்க. 13 வருஷம் பாண்ட் அது. எவ்வளோ சண்டை வந்தாலும் சரி, ஆனால் என்ன தான் நல்லது கெட்டதுக்கு எனக்காக ஓடி வர்றதுக்கு ஒரே ஆள் அது மட்டும்தான். இப்போ வரைக்கும் அதுதான். காலையில் 5:30 மணி ஆகுது. பல்லு கூட வளர்க்கல, ஊர்லேருந்து வந்து குலோப் ஜாமுன் சாப்பிட்டுட்ருக்காரு. அம்மா வந்து அவர்கிட்டயே நிறைய திங்ஸ் எல்லாம் கொடுத்துருந்தாங்க. இன்னொரு விஷயம், எல்லாமே அம்மா அப்பா இருக்க வரைக்கும் மட்டும்தான் எல்லாமே கிடைக்கும். அது 100% உண்மை. ஆனால் ஒவ்வொரு வாட்டி யாராவது ஊருக்கு வந்தாங்கன்னா அம்மா வந்துட்டு எல்லாம் என்னென்ன வேணுமோ கேட்டு எல்லாமே கொடுத்து விட்டுடுவாங்க. இதுதான் இல்லைன்னுலாம் சொல்ல மாட்டாங்க. ஊர்லேருந்து வரும்போது யாராவது வந்தால் கூட மாவு கூட அரைச்சி கொடுத்து விட்டுருவாங்க. அந்த மாதிரி என்ன தான் நான் அவங்கள நிறைய கஷ்டப்படுத்தியிருக்கேன். பட் இருந்தாலும் எங்கள் பேரண்ட்ஸ் வந்து சொல்ல முடியாது, ஆனால் எல்லா பேரண்ட்ஸும் அப்படி தான் இருக்காங்க. ஹாப்பி தீபாவளி.